காலையில் மூன்று மணி அலாரம் ஒலித்தது. அனிதா படபடவென எழுந்தாள். இப்போதான் தூங்குனோம், அதுக்குள்ள நேரம் ஆகிவிட்டதே என்று படபட எழுந்து வீடு வாசல் கூட்டி தெளித்து கோலம் போட்டு வீட்டிலுள்ள அனைவருக்கும் காலை உணவை தயார் செய்து விட்டு மதிய உணவையும் ரெடி பண்ணினாள். மணி ஆறு அடித்தது. ஒவ்வொருவரையும் எழுப்பி டீயை குடிக்க கொடுத்தாள். எல்லாரும் இவள் முகத்துல முழிக்க வேண்டியதானதே என்று வசைப்பாடினார்கள். அனிதா அழுது கொண்டே சமையலறைக்கு சென்று விட்டாள். மணி எட்டு அடித்தது. அனிதா கல்லூரிக்கு செல்ல பஸ்ஸுக்கு ரூபாய் கேட்டு கோமதியிடம் சென்றாள். உடனே கோமதி, உனக்கு கலருக்கு படிப்பு ஒரு கேடு, எனக்குன்னு வந்து நீ கிடைத்து விட்டாயே என்று தலையில் அடித்து கொண்டு ரூபாயை கொடுத்து விட்டாள். யார் இந்த அனிதா? பெண் தன் சொந்த வீட்டிலேயே வேலைக்காரியாய் இருக்கிறாள். அவளின் இந்த நிலைக்கு காரணம் என்ன என்று கதைக்கு உள்ளே போகலாம். கோமதி வாசுவுக்கு நான்கு பெண் குழந்தைகள் உண்டு. இதில் மூத்த பெண்தான் அனிதா. வெளியில் உள்ளவர்களும் இவளை ஏளனமாகத்தான் பார்ப்பார்கள். பள்ளி கல்லூரியிலும் தனியாகத்தான் இருப்பாள். அனிதா இப்போது இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறாள். நன்றாக படிப்பாள். அவளது ஆசிரியர்கள் கொடுத்த தைரியத்தை வைத்துக் கொண்டுதான் இன்று இந்த நிலைக்கு வந்து இருக்கிறாள்.
வாசு தனது மகளின் நிலையை நினைத்து தினமும் அழுவார். அவரால் அழ முடியுமே தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது. தன் மகள் தன்னுடன் இருந்தாலே போதும் என்று மட்டுமே மனதிற்குள் நினைத்தார். ஊரிலோ குடும்பத்திலோ எந்த நிகழ்வுகள் நடந்தாலும் அனிதாவை வெளியே அழைத்து செல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அவளின் நிறத்தை பார்த்து எல்லாரும் கேலியும் கிண்டலும் செய்வார்கள் என்று போகவும் மாட்டாள். அனிதா படிக்கும் கல்லூரியில் அவள் வழி வகுப்பில் படிக்கும் வினோத் என்ற மாணவனுக்கு அனிதாவை ரொம்ப பிடிக்கும். நிறைய தடவை தன் காதலை அனிதாவிடம் சொன்ன பிறகும் அவள் சம்மதிக்கவில்லை. வினோத் தனக்கு திருமணம் நடந்தால் அது அனிதாவுடன் தான் நடக்க வேண்டும் என்று உறுதியுடன் இருந்தான். அனிதா சோகத்துடன் அன்று வீட்டிற்கு திரும்பினாள். வீட்டிற்கு வந்ததும் வாசு அனிதா பார்த்து, என்னால் உன் மனக்காயத்திற்கு ஆறுதல் சொல்ல முடியாது என்று அழுதார். அனிதா தனது ரூமுக்கு போய்விட்டாள். வாசு பழைய நினைவை நினைக்க தொடங்கி. வாசுவின் முதல் மனைவியின் பெயர் செண்பகம். சிறு வயதில் இருந்தே வாசுவுக்கு செண்பகம் என்று பேசி வைத்து இருந்தனர். வாசுவின் தாய் மாமன் மகள்தான் செண்பகம். வாசுவின் வீட்டிலும் வசதிக்கு குறைவு இல்லை. வாசுவை நன்றாக படிக்க வைத்தனர். வாசுவை விட இரண்டு மடங்கு வசதியில் உயர்ந்தவள் செண்பகம். எல்லா சொத்திற்கு ஒரே வாரிசு செண்பகம்தான். அவளும் நன்றாக படித்து இருந்தாள். இருவருக்கும் பேசியபடி திருமணமும் நடந்தது. திருமணமான ஒரு இரண்டு மாதத்தில் செண்பகம் கர்ப்பமானாள். செண்பகத்திற்கு பிரசவ வலியும் வந்தது. வலியில் துடித்தாள். உடனே மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கே அவளுக்கு பெண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்து என்ற சந்தோஷத்தில் இருக்கும் போதே அடுத்த இடி விழுந்தது. அதிகப்படியான இரத்தப்போக்கால் செண்பகம் இறந்து விட்டாள். செய்தி இடியாய் விழுந்தது. வாசு கை குழந்தையை வைத்துக் கொண்டு தனி மரமாய் நின்றார்.
அப்போது செண்பகத்தின் அம்மா தான் பேரப்பிள்ளையை வளர்ப்பதாய் வாங்கி கொண்டு சென்றாள். செண்பகம் இறந்து இரு வருடத்திற்கு பிறகு வாசு எல்லாரின் வற்புறுத்தல் படி கோமதியை இரண்டாவது திருமணம் செய்தார். வாசுவுக்கும் கோமதிக்கும் மூன்று பெண் குழந்தைகள் பிறந்தனர். இப்போது அனிதா மூன்றாம் வருட படிப்பை தொடர்ந்தாள். கல்லூரியில் ஒரு ப்ராஜெக்டுக்காக ஒரு நாள் வெளியே செல்ல வேண்டி இருந்தது. அனிதாவின் கல்லூரி ஆசிரியர்கள் கோமதியிடம் எப்படியோ பேசி சம்மதம் வாங்கினர். கோமதி எல்லாவற்றையும் தெளிவாய் அனிதாவிடம் தான் அனுப்பினாள். மாணவர்களும் ஆசிரியர்களும் வெளியில் செல்லும் போது வழியில் ஒரு அருவியை பார்த்தனர். எல்லாரும் அருவியில் நீராடி சந்தோஷப்பட்டனர். அனிதா மட்டும் தனியாய் நின்றாள். அப்போது சில மாணவிகள் கூடி தங்களுக்குள் ஏதோ பேசினர். திடீரென ஒரு மாணவி அனிதாவை மேலே இருந்து அருவியில் பிடித்து தள்ளினாள். அனிதா தண்ணீரில் இருந்து எழும்பி ஓடத் தொடங்கினாள். இருந்தாலும் மாணவிகள் அவளை விடவில்லை. ஒரு ஐந்து நிமிடம் தண்ணீரில் இருந்து இருப்பாள். அவளின் கருப்பு நிறம் மறைந்து வெள்ளை நிறம் தோன்றியது. எல்லாரும் ஆச்சரியத்தில் அனிதாவை பார்த்தனர். அனிதாவின் ஆசிரியர்கள் கேட்டும் அனிதா வாயை திறந்து எந்த பதிலும் சொல்லவில்லை. அனைவரும் கல்லூரிக்கு கிளம்பினார்கள். வாசுவுக்கு போன் பண்ணி உடனே வர சொன்னார்கள். வாசு தனது மகளுக்கு என்ன ஆனதோ என்று பதறி அடித்துக் கொண்டு போனார். வாசு கல்லூரிக்கு சென்றது மகளை பார்த்து கூறினார். உடனே ஒரு ஆசிரியர், உங்கள் மகள் தான் பதில் சொல்லவில்லை, நீங்கள் எங்களுக்கு கண்டிப்பாய் உண்மையை சொல்ல வேண்டும் என்று வற்புறுத்தினார். வாசுவும் உண்மையை சொல்லத் தொடங்கினார். மூத்த மனைவியின் மகள்தான் அனிதா. என் மனைவி இறந்த பிறகு அவள் பாட்டியிடம் நின்று வளர்ந்தாள். அனிதாவுக்கு பதினைந்து வயது இருக்கும்போது என் மாமியாரும் இறந்து விட்டார். என் பொண்ணு தனியாய் நின்றாள். என் மனைவியிடம் அனிதாவை நம்முடனே அழைத்து வருவோம் என்று சொன்னதற்கு அவள் கண்டிஷன் போட்டாள். உங்கள் மகள் அழகாயிருப்பாள் என்று சொல்லுகிறீர்கள், அவள் எப்படி இருப்பாள் என்று இங்கு யாருக்கும் தெரியாது. அவளின் அழகை பார்த்து திருமணம் செய்ய நிறைய பேர் வருவார்கள். அப்போ சொத்து முழுதும் அவளுக்கே போகும். அதனால் அவளை யாரும் பார்க்காமல் இருக்க கருப்பு பெயிண்ட் அடித்துதான் அவளை இங்கு அழைத்து வர வேண்டும். அப்போது அவளை யாரும் திருமணம் செய்ய மாட்டார்கள். என் பிள்ளைகளுக்கு அந்த சொத்தை வாங்கி கொடுப்பேன். இதற்கு சம்மதித்தால் இங்கு அழைத்து வாருங்கள் என்று கூறினாள். நான் முடியாது என்று சொன்னதற்கு அப்போ உங்கள் பிள்ளை அனாதையா வளரட்டும் என்று முடிவோடு சொல்லிவிட்டாள். நான் சோகத்துடன் என் பிள்ளையிடம் இதை கூறினேன். அவளும் தனக்கு ஒரு அம்மா தங்கைகள் கிடைத்தால் போதும் என்று அன்றிலிருந்து இன்று வரை கருப்பு கலரை பூசிக்கொண்டிருக்கிறாள் என்று அழுதார். உடனே அனிதாவின் ஆசிரியர்கள் அனிதாவிடம், ஏன் இந்த வேஷ, நீ பழையபடியே இரு, உன் சித்தியை நினைத்து கவலைப்படாதே என்று ஆறுதல் கூறினார்கள். விஷயத்தை எப்படியோ கோமதியின் பிள்ளைகள் தெரிந்து கொண்டு அவளை நன்றாக திட்டினார்கள். நாங்கள் எவ்வளவு நாள் அக்காவிடம் பேச முயற்சித்து இருப்போம், நீங்கள் ஒரு வாய்ப்பு கூட கொடுக்கவில்லையே, அக்கா எங்களை மன்னித்து விடுங்கள் என்று அழுதனர். கோமதியை பிள்ளைகளும் வாசுவும் அடித்து விரட்ட முயற்சி செய்தனர். அவர்களை தடுத்தாள். எனக்காக அம்மாவை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினாள். வினோத் நடந்ததை தனது வீட்டில் சொல்லி அனிதாவை வீட்டில் வந்து பொண்ணு கேட்டான். கோமதியும் தான் செய்த தவறை உணர்ந்து விட்டாள். அனிதாவை இப்போது நன்றாக கவனித்து வந்தாள். ஒரு மூன்று வருடங்கள் பிறகு அனிதா வினோத் திருமணம் ஆடம்பரமாய் நடந்தது.